இப்போ உள்ள 2K கிட்ஸுகளுக்கெல்லாம் இந்த இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணுறவங்க தான் பெரிய ஹீரோவாக இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ சரியான ஹீரோக்கள் கிடையாது. அஜித்து அவ்வளோதான், அவரும் ஃபீல்ட் அவுட்டு தான் இனிமேல் சொல்லலாம் இந்த ஒரு படத்தோட. இதுக்கப்புறம் அவர் படம் நடிக்கிறாரா இல்லையான்னு தெரில. அவருக்கும் வயசாயிடுச்சு, ரேஸு போகிறாரு, அதுக்கப்புறம் ஓய்வு எடுக்க வேண்டியதான். விஜய் அரசியலுக்கு போகிறாரு, அவ்வளோதான். அதோடைய விளைவின் காரணமாக தான் இந்த முன்னாடி பண்ணாங்கல்ல, இந்த டிக்டாக்கு இதெல்லாம் பண்ணாங்கல்ல, அதில் வந்து இந்த கவர்ச்சி டான்ஸ் ஆடுறாங்க, இந்த ஒரு 2-3 பேர் இருக்காங்க ஆண்டிஸ், அங்கே அவங்க தான் ஹீரோயினாக இருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒரு பையன் இருக்கான், அவனும் அப்படிதான், அவன் ஹீரோன்னு மாலை போட்டு அவனை கொண்டாடுறாங்க. அப்புறம் பைக் ரேசரு, இந்த மாதிரி ஆட்களை தான் வந்து இப்போ 2K kids வந்து எவனே தெரில, அவங்க எல்லாம் வந்து மாலையை போட்டுக்கிட்டு ஒரு செலிப்ரிட்டியாக உலா வராங்க. அவங்க பின்னாடி நின்றுக்கிட்டு கூட்டம் கூட்டமாக நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஓ இவன்னு கத்துறாங்க. இந்த காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க வராங்க ஓடியாறாங்க. அவங்க தான் இந்த 2K கிட்ஸ்லாம் கொண்டாடுறாங்க. என்ன காரணம் இதுக்கு? அவங்க மேலே நம்ம வந்து கோபப்படணுமா? கிடையாது. சரியான ஹீரோக்கள் முன்னாடி ஒரு 90s 80ஸ்க்குலாம் வந்து நிறையா இருந்தாங்க ஹீரோக்கள். பிரபு, சத்யராஜ், விஜயகாந்த், கமல், ரஜினி, மோகன், பாக்யராஜ், பிரசாந்த், இந்த மாதிரி நிறைய ஹீரோக்கள் இருந்தாங்க. வெரைட்டி வெரைட்டியாக படம் கொடுத்தாங்க. எல்லா படமும் பார்த்து ரசித்தோம். ஆனால் இப்போ அப்படியா? இப்போ ஏதோ எத்தனை ஹீரோக்கள் விரல விட்டு என்ன எத்தனை ஹீரோக்கள் இருக்காங்க? விஜய் அஜித் இருந்தார், போயிட்டாங்க. அடுத்தது வந்து இப்போ ரஜினி அவ்வளோதான், இன்னும் ஒரு 2-3 படம் நடிப்பார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ வளர்றாரு ஏன்னா சிவகார்த்திகேயன் வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கவின், அப்புறம் மணிகண்டா, ஜெயம் ரவிலாம் அது அப்போ காதலிக்க நேரம் இல்லைன்னு போயிட்டு ஒரு இனிமேல் படம் நடிக்கவே நேரம் இல்லைன்ட்டு போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு படத்தில் நடித்தார். தனுஷ் அப்பப்போ ஏதோ வராரு, அப்பப்போ. அடுத்தது இட்லி கடைன்னு ஒரு படம் வருது. இது அப்பப்போ ஃபீல்டில் அவர் கொஞ்சம் அப்படியே இருக்கார். இன்னும் ஒரு காமெடி என்னன்னா, பரோட்டா சூரி ஹீரோ ஆயிட்டாரு, சந்தானம் ஹீரோ ஆயிட்டாரு. எப்பயாவது ஒரு படம் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் வருது கிடையாது. அவரும் காணும் ஃபீல்டில். இப்போ ஏதாவது படம் வருதான்னு பார்த்தா தில்லுக்கு துட்டு 1 2 அப்புறம் 3 ஒரு மாதிரி என்னன்னு தெரில, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, இந்த மாதிரி படங்கள், வல்லனுக்கு புல்லும் ஆயுதம், இந்த மாதிரிலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார்னு தெரியல. அடுத்து யோகி பாபு அப்படியே களம் இறங்கி வந்தார். ஹரிஷ் கல்யாண், இந்த மாதிரி நிறையா ஹீரோக்கள்லாம் வராங்க. வந்து வந்து ஆனால் ஜெயிக்க முடியுதான்னா ஏதோ நிற்கிறாங்க, அவங்க போகிறாங்க. 2K kids கொஞ்சம் அவங்களெல்லாம் பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க, அவ்வளோதான். அவங்களெல்லாம் பிடிச்சி வந்து ஒரு பெரிய தலைவன் கொண்டாட முடியல. அதுக்கான இடத்த இன்னும் அவங்க வந்து சம்பாதிக்கலன்னு தான் சொல்லலாம். அதன் விளைவாக தான் இன்ஸ்டாவில் வர இந்த ஆக்ட் பண்ணுற இந்த ஆன்டிஸுங்க, இவங்களெல்லாம் 2K kids தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்க. இவங்களுக்கு இவங்க தான் ஹீரோயின் ஹீரோக்கள், அவங்கெல்லாம் படம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய வறட்சியில தான் தமிழ் சினிமாவே போயிட்டு இருக்கு. அதனால் நல்ல ஒரு அழகான ஹீரோக்களை தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல அம்சமான கதையை கொடுங்க, கொடுத்து அருமையான படத்தை எடுத்து தள்ளுங்க. பாவம் இந்த 2K கிட்ஸ்லாம் ரொம்ப வறட்சியில் இருக்காங்க. அதனால் இந்த பிரதீப் ரங்கநாதன் என்பவர் வந்து கொஞ்சம் ஏதோ லவ் டுடே அப்படின்னு அள்ளி தூக்கி போட்டு வீசி 2K கிட்ஸுங்களுடைய கொஞ்சம் கனவுல கொஞ்சம் அப்படியே நினைவை சூப்பராக அப்படியே ட்ரீமை வந்து அப்படியே பறக்க வச்சார். இப்போ வந்து டிராகன் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த படமும் 2K கிட்ஸுகளுக்கெல்லாம் ஒரு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். சும்மா ரகடா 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 நம்ம ரகடா பாய்ஸ் மாதிரி அப்படியே ஜாலியாக அப்படியே கொண்டாடுவாங்க. இதுலேயும் ஒரு விழிப்புணர்வு இருக்குது. அந்த படத்தை வந்து போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். ரகடா பாய்ஸ் எத்தனை அரியர்ஸ் வச்சுருந்தாலும் படிக்காமல் இருந்தாலும் பின்னாடி அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான், அது வாழ்க்கைக்கு உதவுமா அப்படின்னு தான் பார்க்கணும். அதனால் ஒரு பொண்ணு உன்னை லவ் பண்ணும், அதனால் நீ வந்து இப்படி தெனாவட்டை திரியணும், காலரை தூக்கி விட்டு மண்டையில் சாயத்தை பூசிக்கிட்டு அப்படியே சொங்கி மாதிரி இப்படி திரியணும் அப்படின்லாம் இருக்காதீங்க. நம்ம ஃப்யூச்சருக்கு என்ன தேவையோ படிப்பும் இருக்கணும், அதே மாதிரி படிக்கவும் செய்யணும், எல்லா சம்பவமும் செய்யணும். எல்லா சம்பவம்னா என்ன, படிக்கணும், அவ்வளோதான். சம்பவம்லாம் தப்பாக நினச்சிக்க கூடாது நீங்கள், சரிங்களா? படிக்கணும், படிப்பில் கண்ணும் கருத்துமா இருங்க. நாளைக்கு உங்களுடைய ஃப்யூச்சர் நீங்கள் யார் என்பதை காட்டும். இல்லைன்னா 2K கிட்ஸுடைய வாழ்க்கை அப்படியே தான், அப்படியே போக வேண்டியதான். அதனால் 2K கிட்ஸுகள் விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு இந்த sadhana, திவ்யா கள்ளச்சி இவங்க தான் உங்களுக்கு ஹீரோயின்.